இந்நிகழ்ச்சியில் பேசப்படும் கருத்துக்கள் அனைத்தும் அவரவர் தனிப்பட்ட கருத்துக்களாகும். இந்நிகழ்ச்சியும் நிகழ்ச்சி தயாரிப்பு குழுவும் உண்மை டிவி நிர்வாகமும் எவ்வித கருத்துக்களுக்கும் பொறுப்பாகாது.
வணக்கம் செல்வகுமார்.
வணக்கம், சொல்லுங்க.
நான் உண்மை டிவில இருந்து நம்பிராஜன் பேசுறேன்.
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம். சொல்லுங்க சார்.
இன்னைக்கு காலையில நீங்க கையெழுத்து இயக்கம் நடத்தும் பொழுது அதுல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு நமக்கு தகவல் தெரிஞ்சது.
ஆ
அதனுடைய உண்மையான தகவல் என்ன அப்படிங்கறத அந்த கையெழுத்து இயக்கத்துல ஈடுபட்ட உங்களுக்கு தெரியும். அதனால உங்களை தொடர்பு கொண்டுருச்சு. என்ன இன்னைக்கு நடந்தது அப்படிங்கறத ஒண்ணு தகவல் மட்டும் சொல்லலாமா? இந்த தகவல் மூலமா நம்ம உண்மை டிவில நம்ம வெளிப்படுறோம்.
எல்லாரும் 10 பேர் எல்லாரும் சேர்ந்து நம்ம சீதாலயம் கோயிலுக்கு கொஞ்சம் ஒரு 200 மீட்டர் தள்ளி இருந்து இந்த கையெழுத்து கேட்டால் பொதுமக்கள் வந்து விருப்பப்பட்டு அவங்களாம் கையெழுத்து போட்டுக்கிட்டு அதை பார்த்து பொறுத்துக்க முடியாம அந்த திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் வந்து பிரச்சனை பண்ணாங்க. இங்க இருந்து வாங்கக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு.
ம் ம்
அவங்களே காவல்துறைக்கு தகவல் கொடுத்தாங்க. காவல்துறை வந்தாங்க.
ம்
காவல்துறை வந்து அவங்ககிட்ட தான் சொன்னாங்க. அவங்க வந்து பொதுமக்கள்கிட்ட யார்ட்டையும் கட்டாயப்படுத்தி வாங்கல, பொதுமக்களாக கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
அவங்கள நாங்கள் தடுக்க முடியாது. காவல்துறை நம்ம தொடர்ந்து கருத்து வாங்கிக்கிட்டு தான் இருந்தோம்.
சரி, காவல்துறையை ஒரு நிமிஷம் ஜி.
பொதுமக்கள் ஆதரவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
காவல்துறையை தொடர்பு பண்ணது நீங்களா இல்லாட்டா திமுக தரப்பு?
அவங்க அவங்க திமுக தரப்புல இருந்து தொடர்பு பண்ண வர சொன்னாங்க.
திமுக தரப்புல தான் காவல்துறையை தொடர்பு பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்.
காவல்துறை வந்தாங்க, சரிதானா? வேற என்ன சொன்னாங்க?
அதாவது நாங்கள் பொதுமக்கள்கிட்ட ரோட்டில் இருந்து கையெழுத்து வாங்குறோம். இவங்க
நீங்க கையெழுத்து வாங்குறது மும்மொழி கல்வி திட்டத்துக்காக.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகும்.
ஆமா, மும்மொழி கல்வி திட்டத்துக்கு ஆதரவாக.
பொதுமக்கள் மாணவர்கள்லாம் விருப்பமா வந்து போடுறாங்க அவங்களே தன்னெழுச்சியா. அதை பார்த்துட்டு எங்களால் பொறுத்துக்க முடியல.
பொதுமக்கள்கிட்ட, ஆமா, பொதுமக்கள்கிட்ட இந்த மும்மொழி கல்வி திட்டத்தினுடைய ஆதரவு இருக்கு அப்படின்னு நீங்களும் சொல்றீங்க.
ஆதரவு அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு, நல்லது. அத இவங்களால பொறுத்துக்க முடியல, திமுக காரவங்களால அந்த பகுதியில பொறுத்துக்க முடியல, அப்படிதானே சொல்றீங்க? ஆமா, என்னன்னா
அந்த பகுதியில் உள்ள வட்ட செயலாளர், திமுக வட்ட செயலாளர் ஏ.கே. கண்ணன் அவர் தான் வந்து மிரட்டல் துறையில பேசுறார்.
சரி.
படிவத்தெல்லாம் பிடிங்கி கிழிச்சு போட்டுருவோம் அப்படி.
ஓ,
காவல்துறை தலையிட்டு அவங்களுக்கு அனுப்பி விட்டாங்க.
காவல்துறை வந்து என்ன சொன்னாங்க?
காவல்துறை வந்து அவங்க வந்து யார்ட்டையும் கட்டாயப்படுத்தலை, இவங்க ஓரமாண்டு வாங்கிட்டு அதை வந்து எங்களால் தடுக்க முடியாது அப்படின்னு காவல்துறை சொல்லிட்டாங்க.
சரி. காவல்துறை சொல்றாங்க.
ஆமா
இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமா.
இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இவங்க நீட்டுக்கு எப்படி கையெழுத்து வராங்க தெரியுமில்ல சார்?
இல்ல, நீட்டு விஷயமே நானே உங்கள்கிட்ட கேட்கறதா இருந்தேன். ஏன்னா நீட்டை பொறுத்த அளவுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, பள்ளி கல்வி கூடங்கள்ல நுழையிறது மட்டும் இல்லாம அந்த மாணவ மாணவியத்தை போய் கையெழுத்து வாங்கினாங்க, சரிதானா?
ஆ ஆ ஆ ஆனா மாணவர்கள் எப்படி கையெழுத்து வராங்க? அரசு பள்ளி ஆசிரியர்கள்ட்ட கட்டாயப்படுத்தி படிவத்தை கொடுத்து விட்டு அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க.
கட்டாயப்படுத்தி.
கட்டாயப்படுத்தி ஒவ்வொரு ஆசிரியர்கள்ட்டையும் ஒவ்வொரு படிவத்தை கையில கொடுத்து எல்லா மாணவர்களும் கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ம்
அதே மாதிரி கல்லூரிகள்லேயும் அப்படித்தான் வாங்க சொன்னாங்க.
இதெல்லாம் அனைத்து ஊடகங்களுக்கும் நன்கு அறிந்ததுதான்.
இல்ல, ஊடக விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பொதுமக்கள்கிட்ட போய் நீங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய கொள்கையில கொண்டு போய் பொதுமக்கள்கிட்ட நம்ம சொல்றோம்.
ஆ
அது பொதுமக்கள் விருப்பப்பட்டா ஆமா இந்த கொள்கை எனக்கு தேவைதான், இது பொதுமக்களுக்கு எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கையெழுத்து திட்டத்துல கையெழுத்து போடுறதை யாரும் தடுக்க முடியாது.
ஆ அவங்க விருப்பப்பட்டாங்க போடுறாங்க. ஆ இன்னைக்கு சந்திச்ச 99% மக்கள் ஆதரவாக கையெழுத்து போட்டிருக்காங்க.
இதை இவங்களால பொறுத்துக்க முடியல.
இதை பொறுத்துக்க முடியல இவங்களால.
அப்ப நீங்க ஒண்ணு பண்ணிருக்கலாமே, அந்த யார் வந்து உங்கள்கிட்ட வந்து வன்மமா அதிகார தோணியில பேசுனாங்களோ அவங்க மேல நீங்க அந்த காவல் நிலையத்துல ஒரு வழக்கு தொடுக்கலாமே.
ஆ நான் ஈவினிங் வந்து இப்போ காவல் நிலையத்தில் அவர் மேலே புகார் கொடுக்க போகிறோம். ஏற்கனவே வெளியில் பேசினாரு, எங்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது.
வீடியோ ஆதாரம் இருக்கு உங்கள்கிட்ட.
வீடியோ ஆதாரம் இருக்குது எங்கிட்ட.
இருக்கு இருக்கு.
மாவட்ட தலைவர்கிட்ட கேட்டிருக்கோம். அவங்க ஈவினிங் எல்லாரும் வருவோம், சேர்ந்து போய் காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ரைட். நீங்க தொடர்ந்து அந்த பணியை செய்யுங்க.
இது வந்து பாரதிய ஜனதாவோட இதாக இருக்குது. இன்னும் ஒரு வாரம் 2 வாரம்ல இது வந்து நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி இருந்துச்சு அது மாதிரி இது பொதுமக்கள் தன்னெழுச்சியாக வந்துருவாங்க.
பொதுமக்களுடைய ஆய்ப்போம். கண்டிப்பா கண்டிப்பா. ரைட், வாழ்த்துக்கள். உங்க பணி சிறக்கட்டும்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
வாழ்த்துக்கள். நல்லது. நன்றி நன்றி நன்றி.